Royapuram RSRM மகப்பேறு மருத்துவமனையில் சலவை இயந்திரம் மற்றும் செவிலியர்கள் விடுதி உள்ளிட்ட திட்டங்களை துவக்கி வைத்த சட்டமன்ற உறுப்பினர். சென்னை ராயபுரம் கல்லறை சாலையில் பிரசித்தி பெற்ற அரசு RSRM மகப்பேறு மருத்துவமனையில் தினமும் 100க்கும் மேற்பட்டோர் குழந்தை பேறு மற்றும் கர்ப்பப்பை பிரச்சனைகள் உள்ளிட்டவைகளுக்கு சிறப்பாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கர்ப்பிணிகள் பயன்படுத்தும் உடைகள், மருத்துவர்கள் உடைகள், செவிலியர்கள் உடைகள் துவைப்பதற்காக புதிதாக 20 லட்சம் மதிப்பீட்டில் புதிய இயந்திரம் வாங்கப்பட்டு அதை ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐட்ரீம் மூர்த்தி துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து மருத்துவமனையில் 3வது தளத்தில் சிதலம் அடைந்திருந்தது. இதை மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் சாந்தி இளங்கோ GRT தங்க மாளிகை நிறுவனத்திடம் தெரிவித்தார். அவர்கள் 35 லட்சம் ரூபாய் கொடுத்து செவிலியர்கள் பயிற்சி பெறும் அறை மற்றும் விடுதியில் மேற்கூரை அமைக்கப்பட்டது. இது உட்பட குழந்தையின்மை சிறப்பு சிகிச்சை முறை IUI கர்ப்பப்பையில் விந்து செலுத்தி நவீன சிகிச்சை செய்யக்கூடிய இயந்திரத்தையும் ராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ஐட்ரீம் மூர்த்தி துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் பகுதிச் செயலாளர் வ.ப. சுரேஷ் மற்றும் RSR மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் மருத்துவர் சாந்தி இளங்கோ, RMO மருத்துவர் விஜயலட்சுமி, மருத்துவர் ராஜலட்சுமி மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்கள் உள்ளிட்டோர் இந்நிகழ்வில் உடன் இருந்தனர்.